இது இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோளத்தட்டை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சோளத்தட்டு வந்து மாட்டுக்கு ஒரு நல்ல தீவனம்னு நம்ம கொடுக்கலாங்க. அதே மாதிரி கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த சோளத்தட்டை நம்ம முறையாக பாதுகாப்பான முறையில் நல்லா காய வச்சு, அதாவது சோளத்தட்டு காட்டில் அறுத்து ஒரு பத்து நாள் நல்ல முறையில் காஞ்சதுன்னா உங்களுக்கு அதை வந்து ஒரு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் கூட வச்சுருந்து மாட்டுக்கு போய் உபயோகப்படுத்தலாங்க, கெடவே கெடாதுங்க. இதே இந்த பத்து நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வானிலை வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. ஒரு இப்போ இதெல்லாம் தட்டை அறுத்து போட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளாச்சு நல்லா காற்று வெயில் அடிச்சதுங்க, நல்லா முக்கா காய்ச்சல் ஆகிக்குச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் காஞ்சா போதுங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நேற்று செய்தியில் வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக என்ன பண்ணோம், நேற்று கொண்டாந்து வண்டியில் அணிஞ்சு கொண்டாந்து வண்டியில் வச்சுட்டோங்க. ஒரு நட தான் ஆச்சுங்க, ஒரு முப்பது சென்ட் தட்டு தானுங்க. அது இன்னைக்கு காலையில் நல்லா வெயிலில் நல்லா பரவாயில்ல உடச்சு விட்டாச்சுங்க. உடச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா நிறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை கலரில் நல்லா உங்களுக்கு இப்படி சருவு இப்படி அமுத்திங்கன்னா நல்லா தூள் தூளாக போகுங்க. இதோட பர்பஸ் என்னன்னாங்க, நீங்கள் நல்லா காய வச்சு வச்சுட்டிங்கன்னா, பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா, இந்த கூளத்தை நீங்கள் மாட்டுக்கு போடும்போது ஒரு கத்தி எடுத்து போட்டிங்கன்னா, இப்படி ஒரு கத்தி எடுத்து ஒரு மாட்டுக்கு போட்டிங்கன்னா இதுலக்கு ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாமல் மாடு சாப்பிட்ருங்க. நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ வளர்த்தி விளை வைக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் ரெண்டு மாதம் ஆயிருதுங்க. இது ரெண்டாவது கட்டை போயிருங்க, ரெண்டு மாதம் ஆயிடுது. நாம் இதை முறையாக பாதுகாத்து அறுத்து, ஏன்னா இப்போ சோளத்தட்டு அறுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கூலி ரொம்ப அதிகமாக ஆகுதுங்க. மிஷின் விட்டு தான் அறுக்கிறோம். மிஷின் விட்டு அறுக்கிறதுக்கு மணிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. மறுபடியும் சோளத்தட்டு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஏக்கரா கணக்கு வாங்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முப்பது சென்ட் தட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தட்டை இருக்குங்க. ஆள் கூலி ஒரு நாலு ஆள் வந்தாங்க. மறுபடியும் நான் கூட வந்து நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து வண்டியில் அணைஞ்சிட்டுங்க. மூணு நாள் தட்டு கட்டினதுக்கு ஒரு ஐநூறுரூவா ஆச்சுங்க, ரெண்டாயிரரூவா செலவாச்சுங்க. மறுபடியும் வண்டி வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்தவங்க ஒரு ஐநூறுரூவா அதுக்குங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா திரும்ப நம்ம மாட்டில் எடுக்கணும்னா அதுக்கு மாட்டு தவிடு தீவனங்க. அதோடைய காசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவிடு தீவனம் ஒரு மூட்டை வந்து எட்நூறுரூவாய்க்கு வந்துருச்சுங்க, கருக்கா தவிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள எல்லாமே மாடு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு ரகம் தானுங்க, ஜெர்சி மாடு அந்த மாதிரி ரகம் இல்லைங்க. நாம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லிட்டருக்குள்ள தான் கறவை இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம், இந்த சோளத்தட்டு, இதுக்கு நாம் அலைஞ்ச கூலி எல்லாமே பார்த்தோன்னா உடல் உழைப்பு மட்டும்தான் மிச்சமாகுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தட்டு குளத்தை வந்து நல்ல முறையில் பாதுகாப்பாக நல்லா பராமரித்து வந்தோம்னா தான் மாடுகன்னு கொஞ்சம் நல்லா வச்சுருக்க முடியுங்க. இதில் லாபம் பெரிய அளவு இல்லாட்டியுமே நம்மளுக்கு செய்கிற தொழில் கொஞ்சம் நல்லா விருப்பப்பட்டு செய்கிறங்காட்டி உங்களுக்கு மன திருப்தி கிடைக்குதுன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க. அதே மாதிரி இந்த சோளத்தட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக நீங்கள் பராமரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகனுக்கு கூலங்கிற பிரச்சனையே வராதுங்க. இதே நாம் அசால்ட்டாக நம்ம காட்டிலே போட்டிருந்தோம்னா நேற்று எதிர்பாராத விதமாக ஒரு மழை வந்திருக்கு, மழை வந்துருச்சுன்னு வைங்க, இதே தட்டு நனைஞ்சிருச்சுன்னா அப்போ இந்த நேரத்தில் இருக்கிற தட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டக்கரையன்னு ஆகி போயிருங்க, ஒரு ப்ரௌனிஷாக ஆகி போயிடும். பட் அந்த தட்டை நாம் வந்து மழை காலத்தில் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. ஏன்னா மாடு வந்து நிறைய கழிக்குங்க. இப்போ அந்த ஒரு கத்தை எடுத்து காட்டினாலுங்க, இந்த ஒரு கத்தை தட்டு நம்ம போடுறோம்னா மழையில் நனையாம வச்சு போட்டோம்னா உங்களுக்கு வந்து இதில் இருக்க ஒரு இந்த அளவு கூட கழிக்காமல் மாடு சாப்பிட்ருக்குங்க. இதே மழையில் நனைஞ்ச தட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு வாசம் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. மறுபடி மாடு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட பிரியம் இல்லாமல் போயிருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு இதில் பாதி தட்டு கழிச்சிருங்க, குப்பைக்கு தான் போகுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு வயிறு நம்பாதுங்க. உங்களுக்கு தட்டும் நாம் இவ்வளோ க விளைவிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து எல்லாமே பராமரித்து போட்டு அது வீணாக காலில் போட்டு முதிச்சு தள்ளிடுங்க. இதே தட்டை நல்ல முறையில் இப்போ காய வச்சு கொண்டு போய் மழையில் நனையாத வரைக்கும் போர் வச்சிட்டோம்னா, இல்லை ஏதாச்சும் பாதுகாப்பு ஷெட்டுக்குள்ளே வச்சிட்டோம்னாங்க, இது எடுத்து போடுற தட்டு எல்லாமே நல்லா க சாப்பிட்ருங்க. ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியது இருக்குங்க. மழை காலம் மழை வர்ற மாதிரி இருந்ததுன்னா எடுத்து பாதுகாப்பான வைக்கணுங்க. மறுபடியும் அடுத்த நாள் உடச்சி விட்டு மறுபடியும் காய வச்சு போர் வச்சிட்டோம்னா உங்களுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் அந்த தட்டு அப்படியே இருக்குங்க. நல்ல முறையில் பயன்படுத்தலாங்க. எல்லாரும் நல்ல முறையில் விவசாயம் பண்ணி நல்ல முறையாக செழிப்பாருங்க. நன்றி, வணக்கம்ங்க.